6 நாளைக்கு 6 விதமான குழம்பு சட்னி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லது நைட்டு டின்னருக்கு எதுக்கு வேணாலும் செஞ்சுக்கிற மாதிரி நம்ம ஒரு Series பண்ண போகிறோம். இதில் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே. இன்னைக்கு நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி 2 கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு சிறிதளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கப்பு காலிஃப்ளவர் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா காய் வேக விடலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன், முந்திரி 8, சோம்பு 1 டீஸ்பூன், கசகசா 1 டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இந்த தேங்காய் விழுதை வந்து காலிஃப்ளவர் குழம்புல சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு சட்னி பண்ண போகிறோம். இந்த சட்னிக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், அது கூட 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, 2 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, சிறிதளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளித்து அதில் சேர்த்துட்டு இந்த குழம்பும் இந்த சட்னியும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லது நைட்டு டின்னருக்கு எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Foodie Tamizha ஃபாலோ பண்ணுங்கள்.